இந்திய துணை கண்டத்தின் வரலாறு இனி தமிழ் நிலப்பரப்பிலிருந்து தொடங்கி எழுதப்பட வேண்டும்னு தமிழ்நாட்டோட முதலமைச்சர் சொல்றதுக்கான முக்கியமான காரணம் என்ன? பொருணை நதிக்கும் உலக நாகரிகத்தின் தொட்டில் என அழைக்கப்படும் ஆதிச்சநல்லூருக்கும் என்ன தொடர்பு உள்ளது? வாங்க இந்த வீடியோல போய் கிளியரா பார்ப்போம். திருநெல்வேலி தூத்துக்குடி வழியா ஓடிட்டு இருக்க ஒரு மிகப்பெரிய நதி தான் தாமிரபரணின்னு சொல்லுவாங்க. இந்த தாமிரபரணி சங்க காலத்திலிருந்து இருக்குன்னு சொல்றாங்க. இதற்கு முந்தைய பெயர் என்னன்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா தன் பொருணை நதி. இந்த தன் பொருணை நதின்ற பெயர் தான் தாமிரபரணியின் மருவி வந்திருக்குன்னு நிறைய வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த தாமிரபரணியிலிருந்து தான் நம்ம வரலாறு தொடங்க போறோம். இந்த தாமிரபரணின்ற தன் பொருணை நதி எங்கிருந்து தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உலகிலேயே முதன் முதலில் உருவாகிய மலை என இதிகாசங்களிலும் புராணங்களிலும் சொல்லப்படுகிற ஒரே மலை எதுன்னு பார்த்தீங்கன்னா அது பொதிகை மலை. தமிழகத்தின் இரண்டாவது மிகப்பெரிய மலைன்னும் இந்த பொதிகை மலையை சொல்றாங்க. இந்த பொதிகை மலையில அதிகமான உயரமான மரங்கள் இருப்பதால் அந்த மரங்கள் மேகக்கூட்டங்களை இழுத்து பிடித்து மழை தருவதால் அந்த மலையிலிருந்து உருவாகும் இந்த பொருணை நதியும் வற்றாத ஜீவ நதியாகவே கருதப்படுகிறது. தமிழ் தோன்றியதும் வற்றாத நதியான பொருணை நதி தோன்றியதும் இந்த பொதிகை மலையில்தான் வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. ஏன் தமிழ் தோன்றியது அப்படின்னு இந்த மலையில சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, சங்க இலக்கியங்களிலே மிக பழமையானதுன்னு சொல்லக்கூடிய தொல்காப்பியம்ல குறிப்பிடும் ஒரு மனிதர் தான் இந்த மாமுனி மாயன்ற ஒரு அகத்தியர். இந்த மாமுனி மாயன்ற அகத்தியர் கிட்ட இருந்த ஒரு பள்ளியிலிருந்து தான் தொல்காப்பியம் போன்ற நூல்கள் தோன்றியிருக்கும்னு வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாமுனி மாயன்ற அகத்தியர் சீடர்களுக்கு தமிழ் இலக்கியத்தை கற்றுக் கொடுத்ததே இந்த பொதிகை மலையில் தான் வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. உலகிலேயே முதல் முதல் தோன்றிய மலையினும் தமிழ் இலக்கியத்தை தனது சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்த அகத்தியர் இருந்த முதல் மலைன்னு சொல்லக்கூடிய இந்த இடத்தை தான் தமிழ் தோன்றியதும் பொருணை நதி தோன்றியதும் இந்த பொதிகை மலையில்னு சொல்றாங்க. வழக்கமா தமிழர் நாகரிகம் எது எடுத்தாலுமே அது நதிக்கரையை சார்ந்தே இருக்கும். இதுவே நீங்க மற்ற நாடுகள்ல பாத்தீங்கன்னா வேலின்னு சொல்லுவாங்க, அதாவது பள்ளத்தாக்கு கிட்ட வந்து ஒரு நாகரிகம் வந்து தோன்றி இருக்கும். அதுவே நீங்க தமிழ்நாட்டுல எடுத்தீங்கன்னா எல்லாமே நதிக்கரை நாகரிகம்னே சொல்லலாம். அதுபடி பாத்தீங்கன்னா கீழடி, கீழடி பத்தி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கீழடி அவ்வளோ வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு வரலாறாவே மாறிடுச்சு. வைகை நதி நாகரிகத்தை சேர்ந்ததுதான் கீழடி. அப்போ வைகை நதியை சேர்ந்த நாகரிகத்துல கீழடி மட்டும்தான் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க, இன்னும் நிறைய இடம் இருக்கு. இந்த விஷயத்த கீழடியை ஆராய்ச்சி செஞ்ச தலைமை ஆய்வாளரே சொல்லியிருப்பாரு அவரோட இன்டர்வியூல. அப்படி கீழடி நாகரிகம் ரெண்டாயிரத்தி அறுநூறு வருடங்கள் பழமையானதுன்னா அதை விட பழமையான நாகரிகம் தாங்க இந்த பொருணை நதி நாகரிகம். ஏன்னு பார்த்தீங்கன்னா வைகை நதி நாகரிகத்துல இப்ப நமக்கு கிடைச்ச கீழடி ஆதாரத்தை வச்சு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் பழமையானதுன்னா, அப்போ பொருணை நதி நாகரிகத்துல கிடைச்ச ஈமத்தாழிகள் இது வந்து மூணாயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமையானதுன்னு சொல்றாங்க. கீழடியை விட ஆறுநூறு ஆண்டுகள் பழமையானது தான் இந்த பொருணை நதி நாகரிகம் இது வரைக்கும் நமக்கு கிடைச்ச ஆதாரத்தை வச்சு பார்க்கும்போது. அப்ப ஏன் இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியல? இந்த பொருணை நதியை சார்ந்திருந்த நாகரிகங்கள்ல மிக முக்கியமானது எது எதுன்னு பார்த்தீங்கன்னா சிவகலை. இந்த சிவகலையில தான் ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருப்போம். அயன் ஸ்மெல்டர்ஸ், அதாவது இரும்பு உருக்கு ஆலைகள். மற்ற உலகத்துல மற்ற பகுதிகளில் இரும்புன்றது என்னன்னு தெரியாத இருந்தப்போ தமிழ்நாட்டில் இருக்க சிவகலையில ஐந்தாயிரம் வருடங்களுக்கு முன்பு இரும்பு உருக்கு ஆலைகள் இருந்ததுக்கான தடயங்கள் கிடைச்சதா நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பாருங்க, நான் வீடியோ டேக் பண்றேன். அடுத்து கொற்கை ரெண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு செழிப்பான நகரமா இருந்ததுக்கான சான்றுகள் கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. இந்த கொற்கையும் இந்த பொருணை நதியை சார்ந்து இருந்த நாகரிகங்களில் ஒன்று. அடுத்து பாத்தீங்கன்னா ஆதிச்சநல்லூர். ஆதிச்சநல்லூர் அகழ்வாராய்ச்சியை பத்தி நம்ம இன்னும் டீட்டெயிலா பேசல, அடுத்த வர வீடியோல பேசுவோம். இது மாதிரியான செழிப்பான இருந்த நாகரிகங்கள் எல்லாமே வந்து பொருணை நதியை சார்ந்தே இருந்திருக்கு. இதுவரை நமக்கு தெரிந்து பொருணை நதியை சார்ந்திருந்த நாகரிகங்கள் அனைத்திற்குமே மகுடம் சூட்டும் விதமாக ஆதிச்சநல்லூருக்கு அருகே சிவகலைக்கு நெருக்கமாக உள்ள பரம்பு பகுதியில் முதுமக்கள் தாழி ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இந்த முதுமக்கள் தாழின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா இறந்தவங்களை அவங்க உடலோடு சேர்த்து அவங்க உபயோகப்படுத்திய பொருட்கள் அனைத்துமே அவங்களோட அந்த பானையில போட்டு மண்ணுல புதைச்சிருவாங்க. அப்படி புதைக்கிறதுக்கு பேரு முதுமக்கள் தாழின்னு சொல்லுவாங்க. அப்படி புதைக்கப்பட்ட முதுமக்கள் தாழி இந்த பரம்பு பகுதியில கிடைச்சிருக்கு. அதை வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் எடுத்து அவங்களோட ஆராய்ச்சியை தொடங்க ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு தாழியில மட்டும் உமி நீங்கிய நெல்மணி இருந்திருக்குங்க. அந்த நெல்மணியை வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் அமெரிக்காவில் மியாமி சிட்டியில இருக்க, அதாவது மியாமி நகரத்தில் இருக்க பீட்டா அனலிட்டிக்கல் லெபார்டரிக்கு ரேடியோ கார்பன் டேட்டிங்கை அனலைஸ் பண்றதுக்காக அனுப்பி வச்சிருந்தாங்க. அதோட முடிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தாழிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட உமி நீங்கிய நெல்மணிகளின் காலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணாயிரத்தி இரநூறு வருடங்களுக்கு முன்பு இருந்த நெல்மணின்னு சொல்றாங்க. இப்பத்துல இருந்து கால்குலேட் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட மூணாயிரத்தி இருநூறு வருடங்கள் பழமையானது அப்படின்னு சொல்றாங்க. வைகை நதிக்கரையை சார்ந்த நாகரிகங்களில் ஒன்றான கீழடி நாகரிகம் ரெண்டாயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு முன்பு தமிழரின் தொன்மையை எடுத்துச் சென்றால், பொருணை நதிக்கரையை சார்ந்த நாகரிகங்களில் ஒன்றான பரம்பு பகுதியில் கண்டெடுக்கப்பட்டுள்ள முதுமக்கள் தாழிகளின் உமிநீர் நீக்கப்பட்ட நெல்மணிகள் மூணாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர் தொன்மை எடுத்து சென்றுள்ளது. வைகை நதிக்கரையை சார்ந்த ஒரு நாகரிகத்தையும் பொருணை நதிக்கரையை சார்ந்த ஒரு சில நாகரிகத்தையும் ஆராய்ச்சி செஞ்சதற்கே தமிழரோட தொன்மையை இரண்டாயிரத்தி இருநூறு ஆண்டுகள் மட்டுமில்லாமல் மூணாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு கொண்டு சென்றுள்ளது என்றால், வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிட்டபடி வைகை நதி நாகரிகத்தை சேர்ந்த எல்லா இடங்களையும் பொருணை நதி நாகரிகத்தை சேர்ந்த மற்ற பகுதிகளையும் ஆராய்ச்சி செய்தால் தமிழர்களின் தொன்மை எந்த அளவிற்கு கொண்டு செல்லும் என்பதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.